ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் வந்து கேதார கௌரி விரதம் சம்மந்தப்பட்டது. அதே சமயத்தில் மகாலட்சுமி குபேர, அதாவது குபேர லட்சுமி பூஜையை பற்றி நம்ம சொன்னது, அதுக்கப்புறம் தீபாவளி திருநாளில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை சொன்னது. இந்த விஷயங்களில் வந்து நிறைய பேர் பாராட்டி கடைபிடிச்சு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் தெரியாத புதிய தகவலை நம்ம Astro three sixty நிகழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்கு எனக்கு இன்னும் வந்து ஆர்வமான நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டிய, நிறைய கருத்துக்களை பதிவு பண்ண வேண்டிய ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த மாதிரி, அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மதிப்பு கொடுத்து பாராட்டு கொடுத்த நிறைய பேர் கேட்டிருக்கிறது, பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்களே, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுன்னு சொல்கிறாங்க, வாழைப்பழம் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பசுமாட்டுக்கு ஆகாரம் கொடுக்கறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொஞ்சம் முற்போக்கு சிந்தனையோடு கேட்டிருக்கீங்க. இது வந்து நான் முதன்மையாக முழு மனதோடு வரவேற்கிறேன். அதாவது பசுமாட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆகாரம் கொடு அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் எதனால் சொல்லி வச்சிருக்குது அப்படின்னா, பொதுவாகவே பசுமாடு அப்படிங்கிற விஷயத்தை நாம் மாடுன்னு சொன்னால் கூட அது வந்து கோ மாதா என்று சொல்லக்கூடிய, குல மாதா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்திற்கு, மிகப்பெரிய மகத்துவத்திற்கு சொந்தம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படிப்பட்ட அந்த பசுமாடு, பொதுவாக பசுமாடு வந்து என்ன சாப்பிட்டாலும் அந்த பசுமாட்டுடைய பின்புறத்தில் முன்னாடி வாயில் வந்து என்ன சாப்பிட்டாலும், என்ன தீனி என்ன ஆகாரம் சாப்பிட்டாலும் பசுமாட்டுடைய பின்புறத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சாணமாக போட்டாலும் சரி, அல்லது வந்து சிறுநீர் என்று சொல்லக்கூடிய கோமயம் கழித்தாலும் சரி, சிறுநீர்னு சொல்லக்கூடாது, அது கோமயம் தான் சொல்லுவாங்க. பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த சிறுநீர் வந்து கோமயமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த கோமயமாக இருந்தாலும் சரி, பசும் சாணமாக இருந்தாலும் சரி, பசும் சாணத்தில் வரக்கூடிய அந்த எருவை வந்து அதை காய வச்சு, அந்த சாணத்தை காய வச்சு எருவானதுக்கப்புறம் அதை வந்து நெருப்பில் போட்டதுக்கப்புறம் அதில் வருது சாம்பல் வந்து நம்ம வந்து விபூதியாக பயன்படுத்துறது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு பசுமாட்டுடைய அமைப்பு பயன்படுது. பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுக்கு படைக்கக்கூடிய, சாதாரணமாக நாம கூட விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த அந்த பால் சாப்பிடக்கூடிய, பால் சாப்பிட்ட வீட்டுக்கு பாதகம் நினைக்காத அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி பாலிலிருந்து வரக்கூடிய தயிராக இருந்தாலும் சரி, வெண்ணெயாக இருந்தாலும் சரி, நெய்யாக இருந்தாலும் சரி, அனைத்துமே இறைவனுடைய, அதாவது இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, பூஜை புனஸ்காரங்களுக்கு, இறைவன் சம்பந்தப்பட்ட நெய்வேத்தியத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு சூழலாக ஒரு மிகப்பெரிய பரிணாமமாக இருந்துட்டு இருக்குது இந்த பசுமாடு அப்படிங்கிறது. அந்த மாதிரியான பசுமாட்டுக்கு நாம் ஏன் ஆகாரம் கொடுக்கணும் அப்படின்னா, நமக்கு புண்ணியம் கிடைக்குது அப்படிங்கிறத விட, நல்லது நடக்குது அப்படிங்கிறத விட, பொதுவாகவே பசுமாட்டுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த வீட்டில் பசுமாடு இருந்துகிட்டு இருக்குதோ, அல்லது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பசுமாடு அப்படிங்கிறத விட பொதுவான பிராணிகள், சாதாரணமாக நாயின்னு சொல்கிறோம் இல்லையா, என்னுடைய வாயில நாயின்னு சொல்லுவதற்கு என்னுடைய நாக்கு கூசும். பைரவர் வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த நாய் போன்ற செல்ல பிராணிகளுக்கு மிகப்பெரிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஆறறிவு படைத்த நமக்கு, அறிவியல் தெரிந்த நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் ஐந்தறிவு படைத்த அந்த பிராணிகளுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி அந்த வீட்டு எஜமானனுக்கு, ஒரு வீட்டில் வீட்டு எஜமானனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது, ஏதாவது ஒரு கண்டம் வருது அப்படின்னா அதை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த பசுமாட்டுக்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது, அல்லது பைரவர் வாகனமாகிய நாய்க்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அதாவது எதிர்மறையான விஷயம் அப்படிங்கிறத விட ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. நமக்கு தெரியாத விஷயங்களை நம்ம எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தால் கூட, எவ்வளவுதான் சாஸ்திர சம்பிரதாயம் கற்றுக்கிட்டு இருந்தால் கூட, நமக்கு வரக்கூடிய ஒரு சில துன்பங்களையும் கண்டங்களையும் மறைமுக எதிர்ப்புகளையும் முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த பைரவர் வாகனம் என்று சொல்லக்கூடிய நாயாக இருந்தாலும் சரி, அல்லது பசுமாடு என்று சொல்லக்கூடிய கோ மாதாவாக இருந்தாலும் நிச்சயமாக தெரியுது. இதில் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி கெடுதல் வரக்கூடிய விஷயங்களை மற்ற பிராணிகளுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் தெரியக்கூடிய அமைப்பு இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட, உங்களுக்கு வரக்கூடிய அந்த கண்டம் சம்பந்தப்பட்ட, உங்களுக்கு வரக்கூடிய மரணம் சம்பந்தப்பட்ட அந்த துர் நினைவுகளை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடியது மற்ற ஜீவராசிகளுக்கு இருந்துட்டு இருக்குது. ஆனால் பசுமாடு ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய கண்டத்தை முன்னாடியே தெரிவிக்குது அப்படிங்கிறத விட அந்த கண்டத்தை தானே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இந்த பசுமாட்டுக்கும் பைரவர் வாகனம் நாய்க்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அம்சமாக இருந்துட்டு இருக்குது. வருவதை முன்கூட்டி சொல்லுவது, உனக்கு நண்பனாக இருந்தாலும் சரி, பெத்தவங்களாக இருந்தாலும் சரி, உனக்கு வரக்கூடிய கேடுகளை முன்னாடி சொல்லக்கூடியது அல்லது ஒரு அறிவுரை சொல்லக்கூடியது, ஆலோசனை சொல்லக்கூடியது, பண வசதி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய எந்த மாதிரியான துன்பமாக இருந்தாலும், எந்த மாதிரியான கண்டமாக இருந்தாலும் முன்னாடியே தெரிவிக்கிறதோடு இல்லாமல் அந்த கண்டத்தை தான் ஏற்றுக்கக்கூடிய தகுதி இந்த பசுமாட்டுக்கும் பைரவர் வாகனமாகிய நாய்க்கும் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி அமைப்பில் உள்ள இவ்வளவு அம்சம் பொருந்திய அந்த பசுமாட்டுக்கு நாம் ஏதாவது அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ ஏதாவது ஒரு ஆகாரம் கொடுக்கறது மிகப்பெரிய நல்லதாக இருக்குது அப்படிங்கிறது தான் சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய கண்டம் தவிர்க்கப்படுது அப்படிங்கிறத விட சாதாரணமாகவே இந்த காலத்தில் வந்து நிறைய பேருக்கு நோய் இருந்துட்டு இருக்குது. நான் கூட என்னுடைய வெளிநாடு ஆன்மீக நிகழ்ச்சியில் அடிக்கடி சொல்லக்கூடியது, தாய் இல்லாத மனுஷால கூட பார்க்கலாம், நோய் இல்லாத மனுஷால பார்க்க முடியாத ஒரு காலமாக இந்த காலம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இந்த காலத்தில் வந்து அந்த நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீ எவ்வளவுதான் விஞ்ஞான ரீதியாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும், எவ்வளவுதான் விஞ்ஞான ரீதியாக மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தாலும், அந்த மாத்திரையும் மருத்துவமும் உங்களுக்கு வந்து மகத்துவமாக பயன்படணும் அப்படின்னா அதற்கு இந்த பசுமாடு சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்பழுக்கு இல்லாமல் உதவுது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை. நம்ம எந்த மாதிரியான மாத்திரை சாப்பிடலாம், எந்த மாதிரியான மருந்து சாப்பிடலாம், எந்த மாதிரியான மருத்துவம் பார்க்கலாம், உயர்தர மருத்துவம் உயர்தர மருத்துவமனையை நம்ம சந்திக்கலாம். ஆனால் காசு பணத்தால் சந்திக்கக்கூடிய இந்த விஷயங்களை மாசு மறுபற்ற இந்த மாடு வந்து உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். நோய் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பசுமாட்டுக்கு ஆகாரம் கொடுக்கறது அப்படிங்கிறத விட யதார்த்தமான சிந்தனையோடு இயல்பான மனதோடு எந்த இடத்துல பசுமாடு பார்த்தாலும் நம்ம ஏதாவது ஒரு வகையில் வந்து அகத்திக்கீரை கொடுக்கலாம். இந்த அகத்திக்கீரை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைக்காம இருக்கிறதுனால வாழைப்பழம் எளிதாக கிடைக்கும். அந்த வாழைப்பழம் வாங்கி தரலாம். அல்லது பொதுவாகவே நீங்கள் கிரிவலம் போகும் பொழுதோ ஏதாவது தெய்வ சன்னிதானத்துக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுதோ வருகிற வழியில் பசுமாடு இருந்தது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு ஆகாரம் வாங்கி கொடுங்க. பைரவர் வாகனமாகிய நாய்க்கு ஏதாவது ஆகாரம் வாங்கி கொடுங்க. உருவத்தில் பெரிதாக இருக்கக்கூடிய யானைக்கு ஏதாவது ஆகாரம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஜீவ ராசிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆகாரம் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வியல் அப்படிங்கிறது அற்புதம் அற்புதமானதாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, ஏக மனதான ஆன்மீக அடிப்படை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K.Ram.